அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பாத். கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தை குரானில் பல இடங்களில் இதனுடைய உண்மைத்தன்மையை பல வார்த்தைகள் மூலமாக அல்லாஹ் சொல்கிறான். குரானில் ஏராளமான இடங்களில் பார்க்கலாம். அத்துன்யா மத்தாஉன், இந்த உலகம் என்பது ஒரு அற்ப இன்பம்தான் என்கிற இந்த கருத்தை பல இடங்களில் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். எப்படியெல்லாம் அல்லாஹ் சொல்கிறான், ஒமல் ஹயாத்து துன்யா இல்லா மத்தாஉல் குரூர், உலக வாழ்க்கை உங்களை ஏமாற்றக்கூடிய அற்ப வசதிகளை தவிர வேறு எதுவும் கிடையாது, அது உங்களை ஏமாற்றிவிடும் என்பதோடு இது ஒரு அற்ப இன்பம் என்பதை ஏராளமான இடங்களில் அல்லாஹ் பதிய வைத்துக் கொண்டே வருகிறான். அப்படிப்பட்ட அற்ப இன்பமாக இருக்கிற இந்த உலகத்தில் ஒரு மேன்மை கொண்ட ஒரு செல்வம் இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அத்துன்யா மத்தாஉன் ஹைரு மத்தா துன்யா அல் மர்அத்து சாலிஹா. இந்த உலகம் என்பது ஒரு அற்ப இன்பம்தான் என்றாலும் இந்த அற்ப இன்பங்களில் மிக மேன்மையான ஒன்று இருக்கிறது என்றால் அது சாலிகான மனைவி என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொன்ன செய்தி ஆதாரபூர்வமான செய்திகளில் நம்மால் பார்க்க முடிகிறது. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான சுக துக்க நிகழ்வுகள் அத்தனையிலும் கட்டுப்படுகிற உடந்தையாக அவனுக்கு உதவியாக இருக்கிற மிகப்பெரிய ஒரு பக்கபலம் என்பது அந்த மனிதனுடைய மனைவியாக இருக்கிறார். அப்படிப்பட்ட மனைவி ஒருவனுக்கு இந்த துனியாவில் கட்டுப்படக்கூடிய வகையிலும் அவனுக்கு கீழ்ப்படியக்கூடிய வகையிலும் கிடைத்து விடுமே ஆனால் இந்த துனியாவினுடைய பெரும் நிம்மதியை, மன நிம்மதியை அவன் பெற்றுக்கொள்கிறான். ஒருவேளை எல்லா விதமான இன்பங்களும் அவனுக்கு கிடைத்து கட்டுப்படாத ஒரு மனைவியை, கட்டுக்கடங்காத ஒரு மனைவியை அவன் பெற்றுக் கொள்வானேயானால் உலகத்தினுடைய அத்தனை இன்பங்களும் கிடைத்தும் அவன் கிடைக்காத ஒருவனை போன்றுதான் ஆகிவிடுகிறான். அதை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குரானில் இரண்டு இறை தூதர்கள் விஷயத்தில் சொல்லித் தருகிறான். ஒரு அடிப்படையிலான இறை தூதர்கள் யாரென்றால் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு இறை தூதர், லூத் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு இறை தூதர். இந்த ரெண்டு இறை தூதர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுகிறான், இவர்களுடைய மனைவிமார்கள் அவர்கள் தங்கள் கணவன்மார்களுக்கு துரோகம் இழைத்தார்கள். கொள்கை ரீதியான துரோகம். கணவன்மார்களுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்ளாமல் இறை நிராகரிப்பு கொள்கையில் இருந்தார்கள். இது அவர்களுக்கு பெரும் மன உளைச்சலை ஏற்படுத்தியது. அவர்களை இந்த மார்க்கத்தில் கொண்டு வராமல் வைத்தது என்பது அவர்களை மிகப்பெரிய ஒரு விமர்சனத்திற்கு கொண்டு வந்து சேர்த்தது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிறான், தரபல்லாஹு மஸலன் லில்லதீன இம்ராத்து, அதாவது இந்த நூஹுடைய லூத்துடைய மனைவிமார்களை இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹ் உதாரணமாக சொல்கிறான் என்று சூரா தஹரீமிலே அல்லாஹ் பேசுகிறான். அப்ப நபிமார்களுடைய மனைவிமார்களாகவே இருந்தாலும் அவர்கள் கட்டுப்படவில்லை என்பது அது அவர்களுக்கு அல்லாஹ் கொடுத்த ஒரு சோதனைகளில் ஒன்று. இன்னொரு தரப்பில் இந்த நபிமார்களுக்கான மனைவிமார்களாக வந்தவர்கள் கட்டுப்பட்டார்கள் என்பதினால் அவர்கள் அடைந்த அந்த மேன்மையை நீங்கள் பார்க்கலாம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு இறை தூதர் தங்களுடைய மனைவியான ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை விவசாயத்திற்கு தகுதி இல்லாத, மனித நடமாட்டம் இல்லாத மக்கமா பாலைவனத்திலே கொண்டு போய் ஏறத்தாழ ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக கொண்டு போய் விட்டுவிட்டு வருகிறார்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவி அவர்கள் கேட்கிறார்கள், அல்லாஹு அமரக்க பிஹாதா, அல்லாஹு தான் இதை உங்களுக்கு கட்டளையிட்டானா என் கணவர் இப்ராஹிமே என்று கேட்கும்போது அவர் ஆம் என்று சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு செல்கிறார். எந்த விதமான விவசாயம் இல்லாத, மனித நடமாட்டம் இல்லாத இடத்தில் கணவரினுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு பச்சிலம் பிள்ளையோடு அந்த பாலைவனத்தில் வசிப்பிடமாக தனக்கு ஒரு இருப்பிடத்தை அமைத்துக் கொள்ள முற்படுகிறார். கணவருக்கு கட்டுப்பட வேண்டும் என்று ஒரு பெண் முடிவெடுப்பாரேயானால் அந்த குடும்பத்தினுடைய நிம்மதி அலாதி இன்பமாக இருக்கும். ஒருவேளை ஒரு பெண் கணவனுக்கு கட்டுப்பட மாட்டேன் என்ற ஒரு முடிவை எடுப்பாரேயானால் எல்லா பாக்கியங்களும் சிறப்புகளும் அவருக்கு கிடைத்தும் எதுவும் கிடைக்காத ஒருவரை போன்றுதான் ஆகிவிடுகிறார் என்று இந்த துன்யாவினுடைய யதார்த்த உண்மையை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்தியை பார்க்க முடிகிறது. ஒரு முறை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் பெருநாள் தொழுகையை நிறைவேற்றிவிட்டு பெண்களுக்கான அறிவுரையை வழங்கும் போது சொல்கிறார்கள், இத்தலாத்து ஃபில் ஜன்னா, பெண்களை நான் சொர்க்கத்தை எட்டி பார்த்தேன். ஃபராய்து அக்ஸர அஹ்லிகள் ஃபுக்கரா, அதிலே அதிகமான ஏழைகள் இருப்பதை கண்டேன். ஒத்தலாத்து ஃபின்னார், நரகத்தை நான் எட்டி பார்த்தேன். ஃபராய்து அக்ஸர அஹ்லிகள் நிசா, அதிலே ஏராளமான பெண்கள் இருப்பதை பார்த்தேன் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் சொல்கிறார்கள். நீங்கள் கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஏழைகள் சொர்க்கம் செல்கிறார்கள் என்றால் அதுல ஒரு யதார்த்த உண்மை இருக்கிறது. காரணம், அவர்கள் பாவம் செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. அவர்கள் மது அருந்தவோ அல்லது வேறு வேறு தீமைகளில் ஈடுபடவோ செல்வந்தர்களோடு ஒப்பிடும் போது அவர்கள் பாவம் செய்வது குறைவு. அவங்க நரகம் போகாமல் சொர்க்கம் சென்றார்கள் என்று சொல்வது அதனுடைய யதார்த்தத்தை புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் நீங்கள் பெண்களை எடுத்துக்கொண்டால் ஆண்களை காட்டிலும் பெரும் பாவங்களில் ஈடுபடுவதில் பெண்கள் குறைவுதான், அதிகமே கிடையாது. எந்த ஒரு பாவத்தை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சரிதான், ஆண்கள் தான் அதிகம் செய்வார்களே ஒழிய பெண்கள் செய்ய மாட்டார்கள். கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, விபச்சாரம், வட்டி, மது, சூதாட்டம் என்று பெரும் பாவங்கள் எதை நீங்கள் பட்டியலிட்டாலும் சரி, அதுல முதல் அணியில் முன்னணியில் நிற்பது ஆண்களாக இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நரகத்தில் நீங்கள் தான் அதிகம் என்று பெண்களை குறிப்பிட்டு சொல்கிறார்கள். அது மட்டுமில்லாமல் நன்மைகளில் ஒரு படி உயர்வாக நிற்பது என்றைக்கு பெண்கள் தான். எந்த ஒரு நன்மையாக இருந்தாலும் சரி, ஆண்களை காட்டிலும் தர்மத்திலும் நோன்பிலும் வழிபாடுகளிலும் ஆண்களை விட ஒரு படி உயர்வாக அதிக ஆர்வத்தோடு செயல்படக்கூடியவர்கள் பெண்கள். ஆனா ரசூலுல்லாஹ் நம்ம பார்க்கிற யதார்த்தத்துக்கு மாற்றமாக சொல்கிறார்கள், பெண்களாகிய நீங்கள் தான் நரகத்தில் அதிகம் என்று. உடனே ஒரு அம்மையார் எழுந்து கேட்கிறார்கள், பிம யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, நாங்கள் மட்டும் ஏன் நரகத்தில் அதிகம்? ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், தக்ஃபுர்ன பில் அஷீரின், நீங்கள் உங்கள் குடும்பத்தாராகிய உங்கள் கணவன்மார்களுக்கு மாறு செய்கிறீர்கள். இந்த குஃப்ரியத்து உங்கள் உள்ளத்தில் இருக்கிற வரைக்கும், இந்த நன்றி கட்ட தன்மை உங்கள் உள்ளத்தில் இருக்கிற வரைக்கும் நீங்கள் நரகத்திற்குரியவர்கள் தான் என்கிற உண்மையை அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லித் தரக்கூடிய நிகழ்வை பார்க்க முடிகிறது. எனவே இறைவன் இந்த உலகத்தில் அமைத்தது கணவன்மார்கள் ஆண்கள் என்பவர்கள் அவர்கள் நிர்வாகிகளாகவும், அந்த கணவன்மார்கள் ஆண்களுக்கு கட்டுப்படுகிற இடத்தில் பெண்களை மனைவிமார்களை கட்டுப்படக்கூடியவர்களாகவும் தான் அல்லாஹ் அமைத்திருக்கிறான். இந்த கட்டுப்பாடுக்கு இணங்கி ஒருவர் செயல்படுவாரேயானால் அந்த குடும்பத்தை மன நிம்மதியின் அடிப்படையில் அவர் கட்டமைக்கிறார் என்று அர்த்தம். ஒருவேளை ஒருவர் கட்டுப்பாடை மீறி நடப்பாரேயானால் தன் கணவனை ஆதிக்கம் செலுத்த வேண்டும் என்றோ அல்லது தன் கணவனை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டும் என்றோ இந்த சிந்தனை மனப்பான்மையோடு ஒரு பெண்மணி செயல்படுவாரேயானால் அவள் நல்ல பெண் என்கிற இடத்தை இழப்பதோடு நாளை மறுமையில் நரகத்திற்குரிய இடத்தை பெற்றுக்கொள்கிறாள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்கள் சொல்லித் தருகிறார்கள். இந்த சிந்தனை ஒவ்வொரு பெற்றோர்களுமே தங்கள் பெண் பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்க வேண்டிய ஒரு சிந்தனை என்பதை இந்த தருணத்தில் ஒரு தகவலாக சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.